இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு 4 நாள் இடைவெளிக்கு பிறகு இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். உங்களோடு இணைந்த நானும் உங்களுக்காக இன்று திரு இருதய ஆண்டவரிடம் ஜெபிக்கின்றேன், திருப்பலி ஒப்புக் கொடுக்கின்றேன். மீண்டும் ஒரு முறை நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க உங்களுக்காக இந்த நாளை அர்ப்பணிக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அமெரிக்க நாட்டுக்காரர் சுவீடன் நாட்டிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டாராம். அவர் பேருந்தில் பயணிக்கின்ற போது அவருடைய நாட்டை பற்றி பெருமையாக பேசிக்கொண்டார். அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை மாளிகையில் ஒரு சாதாரண குடிமகன் கூட எங்க நாட்டு ஜனாதிபதியை சந்திக்க முடியும் என்று கூறினாராம். அதற்கு அருகாமையில் இருந்த சுவீடன் நாட்டு பயணி கூறினாராம், எங்கள் நாட்டில் அதை விட மேலாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நாட்டினுடைய அரசரே சாதாரண பேருந்தில் பயணிக்கக்கூடிய நபர் என்றெல்லாம் இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டார்களாம். ஒரு நிறுத்தம் வந்தது. பேசிக்கொண்டு இருந்த நபர் இறங்கி சென்று விட்டார். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பயணி கூறினாராம், இதோ உம்மோடு இவ்வளவு நேரம் பேசிக்கொண்டிருந்தவர் சுவீடன் நாட்டினுடைய மன்னர் ஆறாம் அடால்ப் குல்ஃப் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அளவிற்கு ஒரு நாட்டினுடைய மன்னர் சாதாரண பயணிகளோடு பயணிப்பது என்பது இன்றைக்கு சாத்தியமா என்ற ஒரு கேள்வி நம் மனதில் எழுந்தாலும், இன்று அன்னை மரியாளும் எலிசபெத்துடைய சந்திப்பின் போது அன்னை மரியாள் ஒரு அருமையான பாடலை பாடுகிறார். அவர் அந்த இஸ்ராயல் மக்களுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் உணர்ந்து பார்த்து பாடுவதாக நாம் பார்க்கின்றோம். ஒடுக்கப்பட்ட இனமாக இஸ்ரவேல் மக்கள் இருந்தார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் இஸ்ரவேல் மக்கள் ஒடுக்கப்பட்டிருந்தார்கள். ஆகையால் தான் ஒரு நாள் இந்த யார் ஒடுக்கினார்களோ ஒடுக்கப்பட்ட சமூகம் ஒரு நாள் முன்வரும், ஓரங்கட்டப்பட்ட சமூகம் ஒரு நாள் முன்வரும். அதிகாரத்தோடு இருக்கிறார்களோ அவர்களாம் காணாமல் போய்விடுவார்கள். அன்னை மரியாளுடைய புகழ்ச்சி பாடல் நமக்கு என்ன நினைவூட்டுகின்றது என்று பார்த்தோம் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த இஸ்ரவேல் மக்களைப் போல பிறர் நம்மை தாழ்த்தி பேசலாம், அல்லது நம்மை இகழ்ந்து பேசலாம், அல்லது நம்மை தரைக்குறைவாக நினைக்கலாம். நம்மை ஒரு பொருட்டாக நினைப்பதில்லை, பொருட்டாக பார்ப்பதில்லை, பொருட்டாக அவர்கள் எண்ணுவதே இல்லை. எவ்வளவுதான் அன்பு செலுத்தினாலும், எவ்வளவுதான் மரியாதை கொடுத்தாலும், எவ்வளவுதான் பாசத்தை அள்ளி தெளித்தாலும் அவருடைய ஸ்டாண்டர்ட் அப்படித்தான்.
ஒரு சில நேரங்களில கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ அப்படித்தான் இருக்கக்கூடும், அல்லது நம்ம சொந்த பந்தம் நம்முடைய சகோதர சகோதரிகள் கூட இப்படித்தான். இன்றைய நாளில் அன்னை மரியாளுடைய புகழ்ச்சி பாடல் நமக்கு கூறுவதெல்லாம், ஒரு நாள் இந்த தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, உரிமை இழந்த அல்லது தள்ளப்பட்ட இந்த நபர்கள் ஒரு நாள் உயர்த்தப்படுவார்கள். அதற்கு இறைவன் மேல் நம்பிக்கை வைத்து நாம் பயணிக்க வேண்டும். இந்த 3 நாட்களுக்குள் நாம் இன்னும் தயாரிக்கவில்லை என்றால், இன்னும் இந்த கிறிஸ்துமஸ் ஆனது நமக்கு அப்படிப்பட்ட விடுதலையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். ஐயோ, என் வாழ்க்கை முடிந்து விட்டது, இதோ இனிமேல் எனக்கு எதிர்காலம் இல்லை, இனிமேல் என்னுடைய பிள்ளைகளுக்கு எதிர்காலம் இல்லை, இதோடு முடிந்து விட்டது என்று தயவு செய்து எண்ணாது, ஒரு நாள், ஒரு நாள், ஏன் இன்றே நான் உயர்த்தப்படுவேன். என்னை யார் இகழ்ந்து பேசினார்களோ, வித்தியாசமான பார்வையில பார்த்தார்களோ, என்னை யார் மதிக்காமல் இருந்தார்களோ அவர்களுக்கு முன் நான் வாழ்ந்து காமிப்பேன். எதிரிகளுக்கு முன்பாக நீ சாதிக்க முடியாது, வாழ முடியாது என்று சொன்னவர்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து காமிப்பதுதான் அந்த எதிரிகளுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை. அவர்கள் நினைத்து நினைத்து நோக வேண்டும். அந்த எதிரிகள் என்று சொல்லக்கூடிய நபர்கள் நம்முடைய வளர்ச்சியை, நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய பொருளாதாரத்தை, நம்முடைய தொழிலை, நம்முடைய குடும்ப சூழ்நிலையை நினைத்து அவர்கள் வேதனைக்குள்ளாக வேண்டும். எதுவும் நிரந்தரம் இல்லை. ஒரு நாள் ஒரு நாள் உயர்த்தப்படுவோம். அதற்கு ஆண்டவரை நம்புவோம். அன்னை மரியாளை போல நாமும் தாழ்ச்சியோடு பணிவோடு ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். எல்லாம் அவர் திட்டப்படி நடக்கும். இதோ மாற்றம் ஒன்றே மாறாது என்று சொல்கிறார்கள். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல விடிவு வரும், விமோச்சனம் வரும், நல்லது பிறக்கும், இந்த சூழ்நிலையும் மாறும், இந்த நிலையும் மாறும், இந்த நபரும் மாறுவார் என்ற நம்பிக்கையோடு பயணிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, எங்க அன்னை மரியாளுடைய பாடல் இதோ ஒடுக்கப்பட்ட இனமான இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு நீர் விடுதலை கொடுத்தீர். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இந்த இஸ்ரவேல் மக்களை அடிமைப்படுத்திய அத்தனை பேரும் இதோ உன்னுடைய வருகையால் நீ மீட்டெடுத்தீர். இருந்த போதிலும் இன்னும் அந்த இஸ்ரவேல் தேசத்துல நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒரு நிறைவு இல்லை. எப்போது பார்த்தாலும் ஒரு கலவர பூமியாகவே நாங்கள் பார்க்கிறோம். இந்த சூழ்நிலைகளாம் மாற வேண்டும். எங்க வாழ்க்கையில தேராது, உருப்படாது, நீ இனிமேல் உன் வாழ்க்கை முடிந்து விட்டது, உன்னுடைய வாழ்க்கை இதோடு இழந்து விட்டாய் என்றெல்லாம் சொல்ல சூழ்நிலையிலே எங்களை ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழி நடத்தும்படியாக, மற்றும் உன்னுடைய பாதுகாப்பில் உன்னுடைய பராமரிப்பில் ஏதோ உன்னுடைய வருகை எங்களுக்கு மீட்பும் இரட்சணத்தையும் கொடுக்கக்கூடிய வருகையாக இருக்க, எங்கள் குடும்பத்தில் சோர்ந்து போய் தளர்ந்து போய் விரக்தியோடும் மன உளைச்சலோடும் கடனோடும் வியாதியோடும் கஷ்டப்படக்கூடிய அத்தனை பேருக்கும் விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென்.